வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் A M R இதை பற்றி எவ்வளோ பேருக்கு அவேர்னஸ் இருக்கும், எவ்வளோ பேருக்கு இதை பற்றி தெரியும்னு தெரியல. அதை பற்றி வாங்க நம்ம பார்க்கலாம். அதாவது ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் வந்துச்சுன்னா, வைரஸ்க்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கிடையாது, சப்போர்ட்டிவ் மெடிசன் தான் கொடுப்பாங்க. அதனால் இதுக்கெல்லாம் வரப்ப நமக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்தால் சரியாக போகும். அப்படிங்கிறப்ப அந்த ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறப்ப அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து கிருமிகளை போய் அழிக்கும். ஆனால் அந்த ஆன்டிபயோட்டிக்கும் எதிர்க்கிற மாதிரி ரெசிஸ்டன்ஸ் நோய் கிருமிகளுக்கு வந்துடும். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த நோய் கிருமிகளுக்கு அந்த ஆன்டிபயோட்டிக் எதிர்க்களவு எதிர்ப்பு சக்தி வந்துருச்சுன்னா, ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா, அப்புறம் நம்ம எந்த டிசீஸும் குணமாகாது. நம்ம டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை வேற மருந்து கொடுக்கணும், இப்படி தான் போகும். இது எதனால் வந்தது, என்ன காரணம் சொல்லி நம்ம ஓரளவு ப்ரீஃபாக பார்க்கலாம். அதாவது வந்து உங்களுக்கு இதனால வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து டுவெல் பாயிண்ட் செவன் லேக்ஸ் பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த க இந்த ஏஎம்ஆர்னால டுவெல் பாயிண்ட் செவன் லேக்ஸ் பேர் இறந்துருக்கிறாங்க. இது இப்படியே சரியாக பண்ணாமல் விட்டுட்டோம்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் வந்து வருஷத்துக்கு ஒன் க்ரோர் பேர் இதனால இறப்ப இறந்து போவாங்க அப்படின்னு வந்து WHO சொல்லுது. இது எப்படி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது எப் எப்படி கொடுமையானதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற பத்து முக்கியமான டிசீஸ், ஒரு கொடுமையான டிசீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்கல்ல, அது எப்படின்னா அந்த Ebola virus, Nipah virus, SARS, Zika virus இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் இது வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த இந்த அதாவது ஆன்டிபயோட்டிக் வந்து அகேன்ஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா A M R, இதையும் வந்து அந்த பத்து டிசீஸில் ஒன்றா சேர்க்குறாங்க. ஸோ அந்த அளவு வந்து இது மோசமாக போயிட்டு இருக்குது, போக போக ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. அதில் உடனே வந்து இதுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, WHO சொல்லியிருக்குது. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவே உணவு தான் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடே வந்து நிறைய மெடிசனல் வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலாம் இது இது இந்த இதை சாப்பிட்ணும், இந்த இந்த வெதரில் வந்து இந்த கிளைமேட்டுக்கு இப்படி சாப்பிட்ணும் அப்படிலாம் ஒவ்வொரு நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் போயிட்டு இப்போ வந்து மருந்தை வந்து நம்ம உணவு மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வீட்லேயும் போனீங்கன்னா நிறைய வீட்டில் மருந்து வரிசையாக அடிக்க வச்சது, குழந்தைங்களுக்கு வீட்டில் நிறைய மருந்து பாட்டில் மருந்து பார்த்தா அதே வந்து அவ்வளோ இருக்கும், ஒரு அரை கிலோ வெயிட் இருக்கிற மாதிரி அவ்வளோ இருக்கும் மருந்து. ஸோ அந்த அளவு இப்போ என்ன மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இதில் வந்து இதே மாதிரி இவ்வளோ மருந்தை கொடுத்தா கூட சமயத்தை டிசீஸ் வந்து குணமாக மாட்டேங்குது. அடிக்கடி டாக்டர்கிட்ட போகிற மாதிரி இருக்குது, சரியா போகல அப்படி. இப்போ நிறைய வந்து உங்களுக்கு சீசன் சீசன் மாறுறது, கொசுனால் நிறைய டிசீஸ் வருது. சாப்பிட்டா கூட சரியா போகல சொல்லி அடிக்கடி டாக்டர்கிட்ட போகிறாங்க. அது ஒன்று. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கிற மருத்துவ முறை வந்து சரியாக செயல்படாததா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படின்னா முதல்ல வந்து ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகணும்னு வச்சுங்களேன், அது என்ன அதாவது சிம்பிளா சாதாரணமா இருக்காம ஒரு ஓரளவு டாக்டர்கிட்ட போறப்ப என்ன பண்ணுவாரு, அது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு டெஸ்ட் கொடுப்பாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுக்கணும். ஆனா இப்ப நிறைய டாக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, போனோடனே இதுதான் இருக்குன்னு அவங்களே அசியூம் பண்ணிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னே அதை சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு சரியா போலன்னு திருப்பி டாக்டர்கிட்ட போனா அப்பயும் வந்து என்ன பண்றாங்க, அப்பதான் டெஸ்ட் கொடுக்குறாங்க. ஓ, இப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த டெஸ்ட் பண்ணிட்டு அதுல என்ன பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுக்குறாங்க. ஸோ முதல்ல சாப்பிட்டது ஒண்ணு வேஸ்டா போயிடுது, அடுத்தப்பறம் புதுசா ஒண்ணு சாப்பிட்றோம். ஸோ இது மாதிரி அடிக்கடி பண்றது. அது இல்லாம பேஷண்ட்ஸும் சில பேர் வந்து சின்னதா ஒரு ஒரு உடம்பு சரியான டாக்டர்கிட்ட போனோம்னு வச்சுங்களேன், டெஸ்ட் எழுதி கொடுப்பாங்க. உடனே அப்புறம் ஐயோ இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ டெஸ்ட் எதுக்கு வேஸ்ட்டுன்னு சொல்லி விட்டுட்டு வேற டாக்டர்கிட்ட போவோம். போய் டாக்டர்கிட்ட போய் என்ன சார் அப்படி பேசுவோம். சில டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணிடுறாங்க. இன்னொருத்தர் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் எனக்கு ஊசி போட்டால் சரியா போயிடும், ஊசி போட்டால் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டால் சரியா போயிடும். அது எதுக்கு ஊசி, என்ன ஊசி, என்ன மருந்துன்னு கூட தெரியாதவங்கன்னா ஊசி போட்டோம். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு இது இதுக்கு உடம்பு சரியில்லை மருந்து வாங்கி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? முதல்ல டாக்டர் எழுதி கொடுத்து பிரிஸ்கிரிப்ஷனை வச்சுட்டு அவங்க செல்ஃப் மெடிக்கேஷன் அவங்களே வந்து எதுக்கு கொடுத்தாங்க என்ன எதுவுமே தெரியாம திரும்ப அதே மாதிரி வந்து ஃபீவர் வந்தது, காஃபு கோல்டுனா உடனே அந்த பிரிஸ்கிரிப்ஷனை உங்களுக்கு காமிச்சு அந்த மருந்தை வாங்கி சாப்பிட முடியும். இப்படிதான் நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ ஆபத்துன்னு தெரியாம எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது என்ன இதுன்னா, இன்னொன்று வந்து ம மருந்து கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, ஒரு டிசீஸ்க்கு வந்து ஒரு மருந்து அப்படின்னு இல்லாம பல நோய்களுக்கு சேர்த்து மருந்தோட நிறைய காம்பவுண்ட்லாம் ஒன்னா சேர்த்து ஒரே மருந்தா தயார் பண்றாங்க. ஸோ டாக்டர் வந்து அந்த அது அதுல இருக்கிற ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு டிசீஸ்க்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து டாக்டர் கொடுக்குறப்ப என்ன பண்ணுவோம்னா, அந்த ஒரு அஞ்சாறு காம்பவுண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு மருந்து வந்து ஒரு டிசீஸை சரி பண்ணும். அப்படிங்கிறப்ப பாக்கியில வேஸ்ட் தான், உள்ளுக்குள்ள போறது வேஸ்ட் தான். ஸோ அது வந்து வேஸ்ட் எக்ஸ்ட்ரா போகுது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் அது அது இது மாதிரி நிறைய போறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு வந்து அந்த நோய்களை எதிர்த்து வளர்ற நோய் கிருமிகளுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் நல்லா வந்துருது. ஸோ நல்லா வந்துட்டு சமயத்தில் வந்து டோசேஜ் பத்தாம போய் அதிகமாக டோசேஜ் கொடுக்கணும். இது மாதிரி தேவையில்லாமல் சாப்பிட்டு ஒரு சாதாரண சளி பிடிச்சா கூட உடனே ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்களே ஆன்டிபயோட்டிக் வந்து ஏற்கனவே கொடுத்து வச்சு சாப்பிட்ற வேண்டியது. இது மாதிரிலாம் சாப்பிட்றப்ப தேவையில்லை. கோல்டு வந்ததுன்னா உங்களுக்கு ஃபீவர் வந்தால் கூட உடனே ஆன்டிபயோட்டிக்லாம் தேவை கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்மளே பண்ணுறதுனால சில டாக்டர்ஸ் கொடுக்கறதுனாலயோ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி தான் நோய் கிருமிகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி வந்துடுது. ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யாம போகுது. ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் நிறைய எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி வரனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும், எல்லா நம்ம மனுஷன் மட்டும் கிடையாது, நிறைய விலங்குகள்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுங்களுக்கெல்லாம் வந்து அந்த அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து எல்லாத்துக்குமே, மனுஷன் மட்டும் கிடையாது, அதுக்குள்ளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மருந்தை வந்து எதிர்த்து வளர ஸ்ட்ராங்கா வந்து நோய் நோய் கிருமிகளுக்கு நிறைய வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு வர தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகலாம், இன்னும் அந்த நோய் கிருமிகளுக்கு எதிர்ப்பு சக்தி வர்றது இன்னும் ஜாஸ்தி ஆகலாம் உலக உலகம் முழுக்க இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்றா இந்த இதுக்கு வந்து என்னன்னா இது இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து அழிக்கிற மாதிரி வர்றதுனால இதுக்கு புதுசாக மருந்து வந்து நம்ம தயார் பண்ணணும்.
அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மாரி டெவலப்பிங் கண்ட்ரிங்கள வந்து அது மாரி வந்து அந்த ஆன்டிபயோட்டிக், அதாவது அந்த ஆன்டிபயோட்டிக்க அழிக்கிற நோய் கிருமிகள் இருக்குல்ல, அதுக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுக்கு வந்து அது அத இது பண்றதுக்கு நம்ம வேற மருந்து கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு மாரி டெவலப்பிங் கண்ட்ரிக்குலாம் வந்து நெறைய வந்து வசதி பத்தாது, பணம்லாம் வேணும்னு சொல்லி பண்றது கிடையாது. ஸோ மத்தவங்கலாம் வந்து ஃபாரின்ல இது மாரிலாம் பண்றாங்க. பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து காப்பிரைட் வாங்கிக்கிறாங்க. காப்பிரைட் வாங்கிட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு ஒரு பத்து, பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு அத அந்த மருந்த வந்து குடுக்குறாங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு வந்து நெறைய வந்து நம்ம அவங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அத யூஸ் பண்றப்ப நம்மளுக்கு வந்து அது பலன் இல்லாம போயிடுது. நெறைய யூஸ் பண்ணா கூட பலன் இல்லாம போயிடுது. ஸோ என்ன பண்றேன்னா, இந்த இந்த ஆன்டிபயோட்டிக் எதிர்க்கிற நோய் நோய் கிருமிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா வந்துருது அதுங்களுக்கு. சீக்கிரமாவே வந்துருது உங்களுக்கு. வ- வ- அதுங்களுக்கு. ஸோ இதனால என்ன பண்றான்னா, இது இது உள்ளார வந்து இப்படி அ நம்ம மருந்த குடுத்தா கூட, ஆன்டிபயோட்டிக் குடுத்தா கூட, அது என்ன பண்ணுதுன்னா, அத வெளியேத்துது. அந்த உள்ளார இருக்க நோய் கிருமிகள் எதிர்ப்பு சக்தி பெற்றிருக்குல்ல, ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து அந்த மருந்த வந்து வெளியே அனுப்பிச்சிருது. அ உள்ளுக்குள்ள வந்து சரி பண்ண விடாம வெளில அனுப்பிச்சிருது. அந்த அளவு அது ரொம்ப ரெசிஸ்டன்ஸ் நெறைய வந்துருது. அடுத்தது என்ன பண்ணுனா, இல்லன்னா வந்து அவங்க என்சைம்ஸ பயன்படுத்தி, அந்த மருந்து வருது பார்த்தீங்களா? அத வந்து இவங்க என்சைம பயன்படுத்தி அந்த கிருமிகள் அதோட மாலிக்யூல மாத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா வராம சாதாரணமா ஆக்கிடுது. ஆக்கிட்டு இது கூலா இருந்துக்குது உள்ளார. ஸோ இது மாரி தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து மனுஷனுக்கு மட்டும் குடுக்கல. அ கோழி, ஆடு நெறைய கேட்டு பண்ணையில வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? ஆடு, கோழி, மாடு அ இதுக்கெல்லாம் கூட வந்து ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுறாங்க. பிளஸ் வந்து மீனெல்லாம் பதப்படுத்துற ஐஸ்ல கூட அத வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவு வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து யூஸ் பண்றாங்க. அது வந்து என்ன பண்ணா, இப்ப இதே மாரி தான் நெறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து வேஸ்ட்டா போயிடுது அப்படின்றாங்க. ஸோ பென்சிலின் முதல்ல கண்டுபிடிச்சப்ப நல்லா வந்து எவ்வளோ யூஸா இருந்தது. இப்போ வந்து அது யூஸ் இல்லாம போயிடுச்சு. இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா, சமயத்துல கால்ல புண் வந்து ரொம்ப நெறைய ஆயிடும். காலே எடுக்கிற மாரிலாம் வந்துரும். அதுக்கு வந்து பென்சிலின் வந்து நல்லா யூஸ் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வந்து அ அது வந்து யூஸ் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அதுக்கு எதிர்த்தாப்புல நோய் அந்த கிருமிகளுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் நல்லா வந்துருச்சு அப்படிங்கிறனால, அவங்க தேவையில்லாம பயன்படுத்துனனால அது நோ கிருமிகள் நோய் கிருமிகளுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜாஸ்தி வந்ததுனால, அது குடுத்தா கூட நம்மளுக்கு சரியாக மாட்டேங்குதுன்னு சொல்லி வேஸ்ட்டா போயிடுது. சில மருந்துகள்லாம் இது மாரி வந்து நல்லா உபயோகமா இருக்கும்னு சொல்லி கண்டுபிடிச்சதெல்லாம் இப்ப வேஸ்ட்டா போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, ஆ நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு, மனுஷனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு, கிருமிகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இப்படியே போனோம்னா மனுஷன் மனுஷனுடைய நம்ம மனித இனத்துக்கே வந்து ரொம்ப பெரிய கேடு விளைவிக்கும்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க டூ தௌசண்ட் ஃபிஃப்டில வந்து வருஷத்துக்கு ஒரு கோடி பேர் இறந்து போற மாரி ஆகுன்றாங்க. ஸோ அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, எடுத் நம்ம டாக்டர்ட்ட போனா கூட ஒரு இப்ப சீசன்ல வந்து ஒரு சீசன்ல வந்து இப்போ வந்து டைஃபாய்டு நெறையா வருது. இல்லன்னா வந்து நம்ம டெங்கு வருது அப்படின்னு சொல்லி சீசன்ல வந்தா சில டாக்டர்ஸ் வந்து இந்த சீசன் இது வருதுன்னு சொல்லி அதுவா தான் இருக்கும்னு டெஸ்ட் குடுத்துருவாங்க. ஆனா சில டாக்டர்ஸ் அப்படி பண்றதில்ல. அவங்களே பார்த்து இதுவா தான் இருக்கும்னு சொல்லி பண்ணிடுறாங்க. இல்ல தெரிஞ்ச டாக்டர்ஸ் போனா கூட சில பேர் என்ன பண்றாங்க, இதுல மருந்து குடுத்து சரியா போயிடும்னு குடுத்துட்டு, சரியா போகலைன்னா தான் அப்புறமா டெஸ்ட்டுக்குலாம் அனுப்புறாங்க. ஸோ இது அவங்களுக்கும் எதுக்கு பேஷண்ட்டுக்கு செலவு வைக்கல நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
அது மாதிரி பண்றாங்க. அதுக்குன்னா நம்ம நம்ம ஒரு டாக்டர் பண்றப்ப அடுத்த டாக்டர்கிட்ட போயிடுவோம். ஸோ நம்ம செல்ஃபா வந்து மெடிகேஷன் கூடாது. நம்ம ப ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிச்சோ, அந்த மருந்தை வாங்கி எதுக்குன்னு சாப்பிட்றோமோ தெரியாம சாப்பிட்றதோ, அதே மாதிரி தேவையில்லாம ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றதோ, கடையில மருந்துகளில் போய் மெடிக்கல் ஷாப்ல கேட்டு மருந்து சாப்பிட்றதோ, இதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஆரோக்கியமா வந்து நம்ம நம்ம சொல்ற உணவே மருந்துன்னு சொன்னா பார்த்தீங்களா, அது மாதிரிலே போயிட்டு நம்ம வந்து உடம்பு வந்து டிசீஸ் வராம பாதுகாக்க தான் நல்லது. எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை மாத்திரை ஆன்டிபயோட்டிக் இப்படி சாப்பிட்டே இருந்தோம்னா உடம்பு எவ்வளோ மோசமா போயிட்டுங்கிறத நம்ம பார்த்துட்டோம் நம்ம. ஸோ இது மாதிரி போச்சுன்னா அதுவே வந்து அதாவது உலகத்துல இருக்க பத்து மோசமான டிசீஸ்ல இதையும் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ கொடுமையா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. சும்மா ஆன்டிபயோட்டிக் நம்ம சாப்பிட்டா சரியா போயிடுதுன்னு நினச்சி போயிட்டு இருக்கோம். இன்னொன்று ஒரு விஷயம், அதே மாதிரி சில பேர் வந்து டாக்டர்ஸ் கொடுத்து ஒரு அஞ்சு நாள் சாப்பிடுங்க, ஏழு நாள் சாப்பிடுங்க, ஒரு கோர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாள்ல மூணு நாள் சரியா போச்சுன்னா அவ்வளோ சரியா போச்சுன்னு விட்டுடுவாங்க. ஸோ அப்பயும் என்ன பண்ணும், திருப்பி அந்த மருந்தை கொடுத்தாலும் அப்போ நோய் நோய் கிருமிகளுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி வந்துடும். ஸோ அதனால நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இது கொடுத்தா கூட மருந்து வந்து யூஸ் ஆகாது. ஸோ இவன் நிறைய தவறுகள் வருது. இதெல்லாம் மாற்றி நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து டெஸ்ட்டுன்னு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட்டு பண்ணுமா இதுக்கு அப்படின்னு நினைக்காம டெஸ்ட்டு பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து டிசீஸ் வராமல் பாதுகாக்கிறது நல்லது தான். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேர் இது மாதிரி தான் சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இனிமேல் வச்சு கொஞ்சம் உஷாராக இருக்கணும் நம்ம. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.